உணவு சாப்பிடும்போது நாம் செய்யும் தவறுகளால் இந்த உடலுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது பலருக்கும் தெரியறது இல்லை. ஏன் அப்படின்னா அதுபோல் தவறை தான் நானும் செய்து கொண்டு இருந்தேன். அதனால எனக்கு உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் அனுபவமாக சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த தவறை செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த உணவு நமக்கு மருந்தாக மாறணும் அப்படிங்கிறத உண்மை. அப்படின்னா நாம் சாப்பிடணும், சாப்பிட்ட உணவு நமக்கு மருந்தாக மாறணும். ஆனால் நாம் இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், நல்ல சத்துள்ள உணவுகளை நாம் சாப்பிட்டாலும் கூட அந்த உணவு உடலுக்கு போய் நோயை உண்டு பண்ணுறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான தவறுகளை நாம் செய்து விடுகிறோம். இதுபோல் தவறைத்தான் நானும் நிறைய சின்ன வயசில் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து என் உடம்புல என்னென்னா செரிமான கோளாறு அதிகமாக வரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா வந்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, சாப்பிட்ட எவ்வளோ நிறையா நான் சாப்பிட்டாலும் நான் வந்து ஒல்லியாகவே தான் இருப்பேன். எனக்கு உடம்பே வரவே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்ட அந்த சத்துக்கள் எதுவுமே உடம்புல தங்கவே இல்லை அப்படிங்கிறது தான் பிற்காலத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் சாப்பிடும்போது தண்ணி குடிச்சிக்கிட்டே நான் சாப்பிடுவேன். அது எவ்வளோ பெரிய தவறு அப்படிங்கிறது நிறைய பாதிப்புகள் உடலில் வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வந்ததுக்கப்புறம் தான் இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்பயுமே வந்து உணவு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு அந்த நாக்கு, இந்த உணவு பாதை இதெல்லாம் காய்ந்து போய் இருக்கும், வர வரன்னு இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிருக்கும், தண்ணி குடிச்சு ரொம்ப நேரம் ஆயிருக்கும். அப்போ அந்த காய்ந்து போய் இருக்கும் வர வரன்னு. அப்போ அதுக்கு ஒரு மடக்காவது தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், உணவை நாம் உட்கொள்ளணும். ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் வந்து நாம் என்ன பண்ணுறோம், சூப்பு இவைகளை எல்லாம் சாப்பிட்றோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த உணவு சாப்பிடும்போது ஏன் உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா பசிக்குது, அதனால் சாப்பிட்றோம். பசி அப்படிங்கிறது என்னென்னா இந்த உடலுக்கு சக்தி தேவைப்படுது அப்படின்னு உடலில் வந்து அந்த ஜடாரக்னிங்கிறது வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அக்னிங்கிறது அந்த வெப்பத்தில் அது எரியக்கூடிய வகையில் ஏற்படுது. அப்போ அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது உணவை போடும்போது அந்த உணவு உள்ளே போய் அதை செரிமானமாக்கி சத்துக்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையை அந்த வெப்பம் வந்து உடலில் செஞ்சிருது. ஆனால் நாம் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி மேலை நாட்டு கலாச்சாரத்தில் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு வாழ்வியலை நம்ம ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும்னு தெரியாமல் என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த என்ன சொல்கிறது, அப்படைசர்னு இன்றைக்கி சொல்கிறாங்க, இந்த மாதிரி சூப்பு இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி முதல்ல குடிச்சிடறோம். குடித்ததுக்கப்புறம் என்ன போகும், ஏற்கனவே சாப்பிட்லான்னு அந்த பசி உணர்வு இருக்கும். இது உள்ளே போன உடனே அதை எப்படி எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பில் தண்ணியை ஊற்றுனோம்னா எப்படி அணைஞ்சு போயிடும், அது மாதிரி நம்ம பசியை வந்து உண்டு பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல இந்த தண்ணியை விட்டு அணைச்சிடுற மாதிரி இந்த சூப்பு இதெல்லாம் விட்டு அந்த வெப்பத்தை தணிச்சிடுறோம். அப்போ என்னாகும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது அந்த வெப்பம் அணைந்து போகிற பிறகு அது செரிமானம் ஆகிறதுக்கான காலதாமதம் அதிகமாக்கப்படுகிறது. நாம் அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம், அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்து கொஞ்ச நேரத்தில் இன்னொன்று எதையாவது ஒன்று சாப்பிட ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் இன்னொன்று எதையாவது சாப்பிட ஆரம்பிப்போம். இப்படியே போகும்போது அந்த செரிமானம் ஆகக்கூடிய கால நேரம் ரொம்ப அதிகமாகும் பொழுது இது உடலில் சத்துக்களாக மாறாமல் கழிவுகளாக தங்கிறது. இதனால் உடலில் பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருது. ஒன்று, இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி. சாப்பிட்டதுக்கு பின்னாடி இன்னொன்று என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்பயுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது நாம் வந்து அந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் சாப்பிட்ட சாப்பாடு கொஞ்சம் செரிமானம் ஆகிவிடும். ஏன்னா நம்மளுடைய இரைப்பை இந்த ரெண்டு கையை சேர்த்துனோம்னா என்ன அளவு இருக்கோ ஒவ்வொருத்தருக்கும் அந்த அளவு தான் அவங்களுக்கான இரைப்பை இருக்குது. அந்த இரைப்பைக்கு உண்டான அளவு தான் நம்ம உணவு கொடுக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா, பாருங்க இவ்வளோ வச்சுருப்போம். நாம் சாப்பிட்றது குவாலிட்டி குறைவாகவும் குவான்டிட்டி அதிகமாகவும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ நம்ம இரைப்பையே இத்தனோண்டு தான் இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம், குவான்டிட்டி அதிகமாக இவ்வளோ சாப்பாடை சாப்பிடும்போது அந்த இரைப்பை தேவையான அளவு எடுத்துக்கிட்டு மீதி உணவை வந்து அதை கழிவுகளாக வெளியே தள்ளிடுது. அப்போ தேவையில்லாத உணவுகள் உள்ளுக்க தங்கிட்டு இருக்கும்போது அது என்ன பண்ணுது, நமக்கு அது ஃபெர்மெண்டேஷன் ஆகி வேறு விதமான தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால் இந்த உடலுக்கு தேவையான உணவு எவ்வளவு என்பதை தெரிந்து நாம் சாப்பிடணும் ஒன்று. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே ஜூஸ் வாங்கி சாப்பிடுவோம். யோசிச்சு பாருங்கள். அப்போ சாப்பிட்ட சாப்பாடு உள்ளுக்கு போய் செரிமானம் ஆகிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அளவு அவகாசம் கொடுத்தோம்னா தான் செரிமானம் ஆகும். அதுக்கு செரிமானம் ஆகிறதுக்கு முன்னாடியே நாம் என்ன பண்ணிடுவோம், ஜூஸை கொடுத்துருவோம். ஜூஸை ஃபுல்லாக ஒரு டம்ளர் குடிச்சிடுவோம். அது மட்டும் குடிக்க மாட்டோம், அதுக்கு மேலே வந்து 7 மேலே இது மாதிரி எல்லாம் நிறையா வாங்கி குடிச்சிடுவோம். 7 மேலே அப்படின்னு சொன்னால் புரியல அப்படின்னா அதை அப்படியே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். நான் அதை தொடர்ந்து குடிச்சு குடிச்சு தான் என்னுடைய வயிறை நான் கெடுத்து புண்ணாக்கி பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டதுக்கு இல்லை என்னுடைய பெரிய அனுபவம் இருக்குது. அதனால் அந்த 7 மேலையெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தயவு செஞ்சு குடிக்காதீங்க. அதுக்குன்னு ஒரு கால அளவு வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கழனி தண்ணி இருக்குது, அதில் வந்து பழைய சாப்பாடை நீங்கள் கொட்டிட்டீங்க. கொட்டினதுக்கப்புறம் திருப்பி கொண்டு போய் அதில் ஏதாவது இன்னொன்று சாதம் வடித்த கஞ்சி தண்ணியோ இன்னும் எதையோ தண்ணியோ ஊற்றிட்டிங்கன்னா என்னாகும், அது அப்படியே வந்து புளிச்சு போய் நொதித்தலாகி ஒரு கெட்ட ஸ்மெல்லு வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி நாம் சாப்பிட்ட சாப்பாடு உள்ளே போய் செரிமானம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஐஸ்கிரீமு இல்லை இந்த 7 மேலே மாதிரி வேறு எதையாவது நம்ம சாப்பிட்டு வெளில என்ன பண்ணுவோம், அது செரிமானம் ஆகாமல் ஒரு ஃபெர்மெண்டேஷன் சரியான தன்மைக்கு ஆகாமல் இருக்கும் பொழுது அது கேஸ்ட்ரிக்காக மாறி அசிடிட்டியாக மாறி வயிறு பருமன் ஆகி வயிறு புண்ணாகி, உணவு பாதை புண்ணாகி, வாய் புண்ணாகி, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு குறைந்தபட்சம் 45 நிமிடத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு எதுவுமே எடுத்துக்காமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஜூஸு இல்லை வேறு ஏதாவது கூல்ட்ரிங்க் இது மாதிரி விருப்பத்துக்கு நீங்கள் ஏதாவது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப முக்கியமாக உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு இனிப்பு அப்படின்னா மன்னிக்கணும், ஊறுகாய் இருக்கு இல்லையா, இந்த ஊறுகாவை ஏன் நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்குள்ள இலையில முதல்ல ஊறுகாய் வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊறுகாய் எடுத்து சாப்பிடும்போது உமிழ்நீரை அதிகமாக சுரக்க வைக்கும். எந்த அளவுக்கு உமிழ்நீர் அதிகமாக சுரக்குதோ சாப்பிடும்போது அது உணவோடு கலந்து போகும்போது அந்த உமிழ்நீரே நமக்கு சக்தியாக மாறிடும். இன்றைக்கி சுகர் பேஷண்ட்டு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு தேவையான இன்சுலினை இந்த உடம்புல சுரக்கிறது தேவை சரியான அளவுக்கு அவங்க போகிறதில்லை. அதுக்கு இந்த உமிழ்நீரே போதுமான சக்தியாக இருக்கும். இனிமேல் எப்பயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஊறுகாவை கொஞ்சோண்டு தொட்டு அப்படி நாக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னாலே உமிழ்நீர் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். ரெண்டு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இனிப்பு ஏதாவது ஸ்வீட்டு ஏதாவது சாப்பிடணும். ஸ்வீட்டுனா இன்றைக்கி வந்து வெள்ளை சர்க்கரை கலந்த ஸ்வீட் இது மாதிரிலாம் சாப்பிட்றது வந்து எவ்வளவு நல்லது இல்லை அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு இன்றைக்கி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம வேறு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா கருப்பட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு உணவு, மருந்து கூட. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு துண்டு கருப்பட்டியை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அந்த உணவு உள்ளே போய் இனிப்பு உள்ளே போய் செரிமான தன்மையை சீக்கிரம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்ற முறைகளை நாம் தெரியா சாப்பிடணும். இன்னொன்று, சாப்பிடும்போது தண்ணி குடிச்சிக்கிட்டே நாம் சாப்பிடக்கூடாது. நான் அந்த தப்பை தான் நிறைய பண்ணி நிறைய நோய்களை உண்டு பண்ணுறதுக்கு காரணமாக அமைஞ்சிக்கிச்சு. அதனால் அனுபவப்பட்டு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மடக்கு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மீதி சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த கால அளவுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி குடிங்க. சாப்பிடும்போது திடீர்னு விக்கல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு இல்லை, அந்த விக்கல் வராமல் சாப்பிடணும். அப்போ ஏன் விக்கல் வருது அப்படின்னா உணவு பாதையில் வறண்டு போயிருக்கு, தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கும் போது ஒரு காரமாலாம் ஏதாவது எடுத்துக்கும் போது அந்த விக்கல் வரும் ஒன்று. இன்னொன்று, இன்னும் சில பேர்த்துக்கு அதிகமாக விக்கல் வரும். ஏன் தெரியுமா? அவங்க சாப்பிடும்போது அவசர அவசரமாக சாப்பிடுவாங்க. அவசர அவசரமாக சாப்பிட்றவங்களுக்கு விக்கல் வரும். இன்னொன்று, சாப்பிடும்போது சாப்பாட்டை கவனித்து சாப்பிடாம நினைவை எங்கேமோ வச்சுக்கிட்டு அப்போ வேகமாக அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி விக்கல் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க தண்ணியை குடிச்சு தண்ணி குடிச்சு சாப்பாடு தராங்க, தண்ணி குடிப்பாங்க, சாப்பாடு இப்படியே உள்ளே போகும்போது அது எளிமையாக செரிமானம் ஆகாமல் பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமையுது. அன்பு உறவுகளே, இது என்னுடைய அனுபவம். தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உணவு சாப்பிடுவது நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்காக தான். ஆனால் அந்த உணவு நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டாலும், உடலுக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரி சாப்பிட்டாலும், தயவு செய்து உள்ளே போன உணவு மருந்தாக மாறணும். அது மீண்டும் நோயை உண்டு பண்ணக்கூடியதாக மாறக்கூடாது. அதுக்கு நாம் செய்யக்கூடிய சிறு சிறு செயல்களே தவறாக மாறிவிடுகிறது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் சக்தியானதாக மாறும், மருந்தாக மாறும், நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வாழ்வியலாக அமையும். இது என்னுடைய அனுபவம். இது மட்டும் இல்லை, நம்ம பாரம்பரிய வாழ்வியலும் கூட, நம்ம பாரம்பரிய வாழ்வியலை நம்ம வைத்திய முறையில் இருக்கிறதுனால பல பேர்த்துக்கு இந்த வாழ்வியலை சொல்லி கொடுத்துருக்கும் போது பல மாற்றங்கள் நிறையா கிடைச்சி ஆனந்தமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் இது அனுபவமாக இந்த பதிவை உங்களுக்கு தரேன். நீங்களும் இது போல் சாப்பிட்டு ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழணும்.